एषा मम पाठशाला। अहं पाठशालां गच्छामि। त्वं पाठशालां कदा गच्छसि? प्रातः समये अहं तत्र गच्छामि। तत्र त्वं किं पठति पठसि? अहम् एकं पुस्तकं पठामि। रमेशः अपि पाठशालां गच्छति। श्रेष्ठः बालकः रमेशः। सः किं लिखति? सः एकं पाठं लिखति। अहम् अपि अहमहि क्षम्यताम्, अहमपि पाठं लिखामि। अतीव विशालः मम विद्यालयः। रविवासरे विद्यालयस्य अवकाशः भवति अवकाशः भवति। त्वं विद्यालयात् कदा गच्छसि? तदा आगच्छसि? अहं सायङ्काले पञ्चवादनसमये आगच्छामि। पञ्चवादनानन्तरम् अवकाशाः भवति। विद्यालये तमिळ्, संस्कृतम्, आङ्ग्लं, हिन्दी, गणितं, भूगोलं, चरित्रं, विज्ञानं, चित्रं, शरीराभ्यासः इति प्रत्येकं शाखायाः पृथक् अध्यापकाः सन्ति। सर्वान् सर्वान् पाठान् கீழே தெரியலங்க மகோதயா, கீழே லைன் आङ्ग्लभाषाद्वारा पठामः।
சரியா? அவ்வளவுதாம்மா, இந்த இந்த லெசன் முடிஞ்சு போச்சு. சரி, இப்ப இந்த லெசனுக்கு யார் அர்த்தம் சொல்லணும்? பிருந்தாம்மா. பிருந்தாம்மா ரெடியா?
நான் மறந்து போயிட்டேன் மகோதயா, நான் சொல்றேன், ட்ரை பண்றேன் மகோதயா.
ட்ரை பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தா என்கிட்ட கேளுங்க.
ஏஷா மம பாடசாலா, இது என்னுடைய பள்ளிக்கூடம்.
கரெக்ட்.
அகம் பாட அகம் பாடசாலாம் கச்சாமி, நான் பள்ளிக்கு செல்கிறேன். துவம் பாடசாலாம் கதா கச்சதி கச்சசி, நீ எப்பொழுது பள்ளிக்கூடம் போகிறாய்? பிராத்தக் சமயே அகம் தத்ர கச்சாமி, காலை வேளையில் நான் அங்கு செல்கிறேன். தத்ர கிம் தத்ர துவம் கிம் பட்டசி, நீ அங்கு என்ன என்ன படிக்கிறாய்? அகம் ஏகம் புஸ்தகம் படாமி, நான் ஒரு புஸ்தகம் படிக்கிறேன். ரமேஷகா அபி பாடசாலாம் கச்சதி, ரமேஷ் கூட பள்ளிக்கு செல்கிறான். சேட்டகா பாலகா பாலகா ரமேஷகா, உத்தமமான பையன். ரமேஷகா உத்தமமான பையன்,
ஆமா, நல்ல பையன், உத்தமமான பையன்.
நல்ல பையன், நல்ல. சஹா கிம் லிகதி, அவன் என்ன எழுதுகிறான்? சஹா ஏகம் பாடம் லிகதி, அவன் ஒரு பாடம் அவன் ஒரு பாடத்தை எழுதுகிறான்.
கரெக்ட், பாடத்தை எழுதுகிறான்.
அகமபி பாடம் லிகாமி, நானும் பாடத்தை நான் கூட பாடத்தை எழுதுகிறேன். அத்திவ விஷாலகா மம வித்யாலயகா, மிகவும் விஸ் மிகவும் விசாலமானது என்னுடைய பள்ளிக்கூடம். ரவிவாசரே வித்யாலயச அவகாசகா பவதி. ரவிவாசரி ஞாயிற்றுக்கிழமை வித்யாலய பள்ளிக்கூடத்திற்கு விடுமுறை விடுமுறையாக இருக்கிறது.
துவம் வித்யாலயாத் கதா ஆகச்சதி ஆகச்சசி. நீ பள்ளிக்கூடத்திலிருந்து எப்பொழுது திரும்பி வரு வருகிறாய்? அகம் சாயங்காலே பஞ்சவாதன சமயே ஆகச்சாமி. நான் சாயங்காலம் ஐந்து மணிக்கு ஐந்து மணியில் திரும்புகிறேன்.
ஐந்து மணி வேளையில் வருகிறேன்.
ஐந்து மணி வேளையில் திரும்பி வருகிறேன்.
ம்
பஞ்சவாதனாத் பரம் அவகாசः பவதி. ஐந்து மணிக்கு அப் அப்புறம் பிறகு எனக்கு அவகாசகா
ம் ஓய்வு நேரம்.
நேரம் இருக்கிறது. வித்யாலயே தமிழ், சம்ஸ்கிருதம், ஆங்கிலம், ஹிந்தி, கணிதம், பூகோளம், சரித்திரம், விஞ்ஞானம், சித்திரம், शरीराभ्यासः इति प्रत्येकं शाखायाः पृथक् अध्यापकाः सन्ति. பள்ளிக்கூடத்தில் தமிழ், சம்ஸ்கிருதம், ஆங்கிலம், ஹிந்தி, கணி கணக்கு, பூகோளம் பூகோளம், சரித்திர விஞ்ஞானம், சரித்திரம் சரித்திரம் விஞ்ஞானம் என்ன மகோதயா அதுக்கு சரித்திரம் விஞ்ஞானம்
சோசியல் சயின்ஸ், ஹிஸ்டரி, ஜியாகிரபிலாம் இருக்கு இல்லையா?
சோசியல் சித்திரம், ஓவியம், சரீராபியாசகா எக்ஸசைஸ், இதற்கெல்லாம் தனித்தனியாக அத்தியா பிருத்தக் அத்தியாப பிருத்தக் முக்கியமான
இல்ல இல்ல இல்ல, நீங்க கரெக்டா தான் சொல்லின்னு வந்தீங்க. இவைகளுக்கு தனித்தனியாக ஆசிரியர்கள் உள்ளனர்.
தனியாக ஆசிரியர்கள் உள்ளனர். சர்வான் பாட்டான் ஆங்கில பாஷா துவாரா பட்டாமகா. எல்லா பாடங்களையும் ஆங்கில பாஷையின் மூலமாக படிக்கிறோம்.
வெரி குட். ஆங்கில வழி கல்வியில் படிக்கிறோம். நன்னா சொல்லிங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.